Praise the Lord. கிறிஸ்துவுக்குள் அருமையான தேவஜனமே, வணக்கம். யூடியூப் நேயர்களே, நம்ம பேசக்கூடிய டாப்பிக்கின் தலைப்பின் பேர் என்னன்னு பார்த்தா, டாப்பிக்கின் தலைப்பின் பேர் டென்சிங் டேனியல் என்று ஒரு தலைப்பில் பேச போகிறோம். அந்த ஐயா பார்த்தீங்கன்னா 2019 ஒரு தீர்க்க தரிசனம் சொன்னாங்க. என்னென்னா, அவங்க கூட இருந்து ஆண்டவர் சொல்லக்கூடிய காரியங்கள் நடக்கு. ஒரு தீர்க்கதரிசியை அது சொல்லி நடக்காவிட்டால் அது கள்ள தீர்க்க தரிசனம், அது பொய் தீர்க்க தரிசனம் ஆயிரும். ஒருவேளை நடக்காமல் கொஞ்சம் காலதாமமாகி நடக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம காலத்துக்கு முன்பாக எதையும் நியாய தீர்ப்பு, காலத்துக்கு முன்பாக யாரையும் குறித்து தீர்ப்பு சொல்லக்கூடாதுன்னு இருக்கு வேதம். அப்போ பாருங்களேன், கிறிஸ்தவத்தில் அறியாமல் ஒரு குருட்டாட்டத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த கடைசி காலகட்டத்தில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஒரு கிறிஸ்தவன் என்றால் தரிசனத்தை நம்ப வேண்டும், சொப்பனத்தை நம்ப வேண்டும், தீர்க்க தரிசனத்தை நம்ப வேண்டும். யோசேப்பு கன்னிமரியாளம்மா அவர்கள் கற்பம் தரித்துக்கும் போது அவர் நீதிமானானந்து ரகசியமாய் அவரை தள்ளிவிட நினைக்கும் போது தேவதூதன் சொப்பனத்தில் எச்சரிக்கிறார். ஹல்லேலூயா. அப்போ அந்த சொப்பனம் நடந்த உண்மை தானே. ஒரு ஊழியக்காரர் இப்போ சமீபத்தில் கொஞ்ச நாள் பழக்கம், அவர்கிட்ட சொன்னால் வருஷத்துக்கு ஒரு நடிகர் கொஞ்சம் பேர் மறிக்கத்தான் செய்தாங்க அப்படிங்காரு. அப்போ குருட்டாட்டத்திலே அந்த ஆத்மா செத்து போன நிலைமையில் உள்ள கிறிஸ்தவர்கள் அநேக ஊழியக்காரர்கள் இறக்கிறார்கள். அவர்கள் வேதத்தை நன்றாக பிரசங்கம் பண்ணுவார்கள். அலங்கார பிரசங்கம், அலங்கார பாடல், அலங்கார பாட்டு, ஜோடித்து பேசுறது, பொய் தீர்க்கதரிசனம் சொல்லுது, அவங்களெல்லாம் மக்கள் நம்பிக்கொண்டிருக்கிறார்கள். அவர் சொன்னார், 2019 பிரபல காமெடி நடிகர், பிரபல நடிகர் மரிப்பார் என்றார். காமெடி நடிகர் விவேக் ஐயா அவர்கள் இறந்து விட்டார்கள். அது சொன்னது நிறைவேறிவிட்டது. அப்புறம் கொள்ளை நோய் வரும் உண்டு, அவரால் அவற்றை ஆண்டவர் சொன்னது நிறைவேறிவிட்டது. அப்போ அந்த வருடத்தில் கோல்டன் வருடமாக இருக்கும்னு சொல்லி ஒரு டிவி ஊழியக்காரர் அவர் சொன்னார், அது சொன்ன நடக்கலை. இன்னொரு பிரசித்தி பெற்ற ஊழியக்காரர் ஜெட்டு விமானத்தில் போகிற அவர் சொன்னது நடக்கலை. அப்புறம் இன்னொரு ஊழியக்காரன் சொன்னது நடக்கலை. அதே இன்னொரு ஜீவ நீரோடையிலேருந்து சாமன் பால் சொன்னோன்னா, சாம்சன் பால் சொன்னால் அவரை தப்பாக சொன்னாங்க, கிண்டல் அடித்தாங்க. அருமையான தேவஜனமே, நாம் சிந்திக்க வேண்டும். நம்ம ஆத்மா, நம்ம பரிசுத்த அபிஷேகம் பெற்று உண்மையாய் கர்த்தருக்குள் இருந்தால், தெளிவான ஆவியாக இருந்தால், மந்த புத்தி இல்லாமல் கூர்மை புத்தி உள்ளவர்களாக இருந்தால் நம்புவார்கள், கடவுள்கிட்ட ஜெபம் பண்ணி கேட்பாங்க. அப்போ பாருங்க, இந்த 2025 அவர் சொன்ன தீர்க்க தரிசனம் ஆண்டவர் ஒருத்தர் பேசுனது, அந்த மாதிரி பிரபல நடிகர் 5 பேர் மதிப்பாளர், அப்புறம் பாரதிராஜா ஐயா அவர் மகன் பாரதிராஜா அவர் பையன் மனோஜ்குமார் ஐயா இறந்தார். அப்புறம் ஒரு அம்மா, அப்புறம் இப்போ கிறிஸ்தவ போதகர் பிஷப் உலகத்தில் பெரிய போப்பாண்டவர்கள் இறந்துட்டார். சொன்னது நடந்துக்கிட்டு இருக்குது. இப்போ அவர் சொன்னது பொய்யுங்கீழ. அப்போ நீங்கள் என்ன அதை நம்பலைன்னா உங்களுக்கு தண்டனை தான் வரும். மற்றவனை குற்றவாளினா இது போய் கடவுள் பேசுறது யார், சாத்தான் யார் வந்து பேசுகிறான்னு தெரியாமல் இருக்கக்கூடிய ஜனங்களுக்கு இது ஒரு விழிப்புணர்வு செய்தியாக இருக்குது. 2025 தான் சொல்லியிருக்காரு. அதாவது 4ஆம் மாதம் 22ஆம் தேதிக்கு மேலேயும் 5ஆம் மாதம் குறிப்பிட்ட மாதத்துக்கு மேலே இந்த வருஷம் ஃபுல்லாக போயிடும், விஷக்கிருமி வச்சு ஒரு இது நோயெல்லாம் உருவாகும்னு சொல்லி தீர்க்க தரிசனம் ஆண்டவர் பேச சொல்லியிருக்காரு. அப்போ பாருங்களேன், செத்த சபைன்னு சொல்லுவாங்க. எதுக்குன்னு சொல்றேன்னா, செத்த சபைன்னு என்னென்னா, அவங்க ஆத்மாவில் உயிர் இருக்காது. முறைப்படி மொழி ஞானசானம் எடுத்துக்க மாட்டாங்க, முறைப்படி ஆண்டோருக்கு முன்பாக தேவசனம் முன்பாக பாவ அறிக்கை பண்ணியிருக்க மாட்டாங்க, வேதத்தின் பிரகாரம் வாழ்க்கையை அமைத்திருக்க மாட்டாங்க. சும்மா குருட்டாட்டத்தில் தெளிப்பு ஞானசானம் எடுத்திருக்குது, பரிசுத்த அபிஷேகம் கிடையாது. சும்மா உலக ஆசீர்வாதம் இருக்கும், ஐஸ்வர்யம் இருக்கும். அப்புறம் நாலு மாவடிக்கெல்லாம் போவாங்க. போயிட்டு வந்து யாருக்கும் பிடிக்கல, ஒரு பிரச்சனை சந்தேகப்பட்டால் அவனுக்கு ஏவலை ஏவிட்டு அடிக்கிறது, முகநாடி அப்படி இழுத்துட்டு போக வைக்கிறது, இவனுக்குள்ள ஐயோ. அப்போ பாருங்க, 2025 அவர் சொன்ன காரியங்கள் நடந்து கொண்டு இருக்கிறது, நடக்கும். இது எதற்காக என்றால் என்னுடைய பெருமைக்காகவோ அவரோட டென்ஷன் நாமத்துக்காகவோ அல்ல, ஆண்டவர் வேதத்திலே இருக்கிற பிரகாரம் பழைய ஏற்பாடு காலத்திலும் புதிய ஏற்பாடு காலத்திலும் நாம் வாழ்ந்த கடைசி காலத்திலும் உண்மை உள்ள ஊழியக்காரர்கள் தீர்க்கதரிசி இருக்கிறார்கள். இப்போ பார்த்தா பாஸ்டர் அமல்ராஜ் ஐயா அவர் ஒரு ஐயா இருக்காங்க. நடந்த காரியம், எலிசா என்கிற தீர்க்கதரிசி ஒருவர் இருக்கிறார். அவர் பள்ளியறையிலே நடந்தாலும் சொல்லிவிடுவார். இப்போ சமீபத்தில் ஒரு பிரதர் பேசியிருக்காரு, குடும்பத்தில் பிரச்சனை இல்லை. அப்போ என்ன சொல்லியிருக்காருன்னா, அவரோட வீட்டமாக இறந்துடணும், அந்த ஆளோட பையன் அந்த ஒரு பிள்ளையை காதலிச்சிருக்காரு. அப்போ அவரோட வீட்டமாக இறந்து இந்த பிள்ளையை கட்டுன்னு நினச்சிருக்காரு. அதை அங்கேருந்து ஃபோன் போட்டு ஒரு வருஷம் கழிச்சு அவர் சொல்லிட்டார். அல்லேலூயா. அப்புறம் ஒரு ஆள் மருந்து குடிச்சு சாவ போயிருக்கார். ஃபோன் போட்டு மருந்து தூர போட்டு தூக்கி போட்டு பாட்டில் குடித்தா நரகத்து பேருன்னு சொல்லியிருக்கா, மருந்து தூக்கி தூர போட்டார். 50 வருடங்களுக்கு முன்பாக ஒரு ரத்த பலி பாவத்துக்கு ஈடுபட்டிருக்காங்க, அதை சொல்லியிருக்காரு. அப்படி அரண்டு போயிட்டாங்க. அப்போ மெய்யான ஊழியக்காரன் நம்ம வேத முக்காலத்துக்கு சொந்தம் என்று வேத வல்லுநர் சொல்றார்கள். பழைய ஏற்பாடும் புதிய ஏற்பாடும் நம்ம காலத்தில் எக்காலத்துக்கும் சொந்தம். அப்போ அந்த பழைய ஏற்பாடு காலத்திலும் புதிய ஏற்பாடு நடந்தபோது தீர்க்கதரிசி உண்மை உத்தமா ஐம்புலன் அடக்கி ஆளுகை செய்வது கடவுள் முகமுகமாக இன்னும் பேசிக் கொண்டிருக்கிறார். அல்லேலூயா. அப்போ 2025 டென்சிங் டேனியல் தீர்க்க தரிசனம் சொன்னது அவர் கொடுத்து ஆண்டவர் சொன்னது போல நடந்து கொண்டிருக்கிறது. அநேக சேனல்கள் நல்ல ஊழியக்காரங்களையும் நல்லா இல்லாத ஊழியக்காரங்க, ஒரு கெட்ட ஊழியக்காரன் பொய் பேசுனான், டான்ஸ் ஆடுறான், சூ போட்டு ஆடுறான், அவனை பேசலாம், அது தப்பு இல்லை, அது சுட்டி காமிக்கலாம். ஆனால் ஒரு நல்ல ஊழியக்காரரை பேசுவது அது பாவச் செயலாகும், குற்றம் அவர்கள் தலையிலே விழும். அந்த இரத்த பலி அந்த குற்றம் அவங்க மேலே விழும். உண்மை உள்ளவர்களை அறியாமலோ அறியாமல் பேசணும், அறியாத காலத்தில் தேவன் காணாத போயிருக்கிறார். அறிந்த காலத்திலே அவர் வந்து அதுக்குரிய தண்டனை கிடைக்கும். தேவையில்லாமல் பேசி இந்த வேலியில் போகிற கோந்தானை பிடிச்சி வேட்டிக்குள்ளே போட்டான். ஒரு ஊழியக்காரர் சொல்கிறாரு, அந்த ஊழியக்காரர் உங்கள் ஊழியக்காரர் சொல்றதெல்லாம் நான் சோசியம் சொல்றதை நம்ப மாட்டேன் அப்படிங்காரு. அப்போது இவர்கிட்ட வந்து தெளிவான ஆவி இல்லை, பரிசுத்த ஆவி இல்லை, பரிசுத்தம் இல்லை, தேவ சித்தம் செய்யலை, இவர்கிட்ட கடவுள் பேச மாட்டேங்காரு. அதுக்காக அடுத்த ஊழியக்காரனை பார்த்து பொறாமப்படுதா? பொறாமை வந்து எலும்புருக்கி. இப்போ இது அநேக ஊழியக்காரன் பார்த்தா அடுத்தவங்க குடும்பத்தை கெடுத்துட்டு எழுதாங்க. ஏகப்பட்ட சோழி செய்வாங்க. அங்கே போய் ஒரு முடிச்சு போட்டு விடுது, இங்கே ஒரு முடிச்சு போட்டு விடுது, இங்கே வந்து நம்மகிட்ட வாழ வைக்கணும்னு சொல்லி அங்கே போய் அவன்கிட்ட வாழ போகாதன்னு சொல்லி கொடுக்குது. இப்படிலாம் அவங்களுக்கு ஐயோ, அவங்களாம் கர்த்தர் பார்த்துக் கொள்வார், நியாய தீர்ப்புகளை கொண்டு வந்து நிறுத்துவார், ஒருவரும் தப்ப முடியாது. அப்போ உண்மையுள்ள ஊழியக்காரர்கள் யாரையும் பரியாச கூட்டங்கள் எழும்பி பரியாசம் பண்ணி கொண்டிருக்கும் காலத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அப்போ டென்சிங் டேனியல் அவரோட ஆண்டவர் பேசின காரியம் நடந்துக்கிட்டு இன்னும் ஏகப்பட்ட காரியம் நடக்க போகுது. ஆமாம், இது எதுக்காகனா ஒரு விழிப்புணர்வு தான் இப்போ நடந்து நடந்து நடக்க போகுது. கர்த்தர் தாமே இந்த வார்த்தை ஆசீர்வாதம். ஆமென். அல்லேலூயா. Praise the Lord.